Oi!

உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திமுக என்பது சமூக நீதி அடையாளம் சொல்றாரு இதே நம்முடைய திமுக சேர்ந்தவர்கள் விஜய பார்த்து தாங்க பார்த்து நீங்கள் பேசிக்கிற பேரில் பேசுவதெல்லாம் சினிமா டயலாக் இல்லை சமூகம் சொல்றாரு சமூக நீதி கலையாளம் திமுக போக்குவரத்து போராட்டம் பண்ணாங்க எந்த நீதிக்கு போராட்டம் பண்ண சொல்லுங்க ஆட்சியில் இருக்கு சமூக நீதி என்ன மது முப்பது ஆண்டு முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் பணிபுரிந்து தொழிலாளி சட்டத்தின்படி அவருக்கு பிஎம் கொடுக்கணும் சட்டத்தின்படி அவருக்கு

வேலை செய்யக்கூடிய கான்ட்ராக்ட் வாங்கி அந்த சமூக நீதி உண்டா பாக்கல கொடுக்குறீங்களா யார் ஆட்சி நீர் ஆட்சி நீ தான் சமூக பேசக்கூடிய திமுக முதலமைச்சர் சமூக நீதி பேசுறீங்க அதே போல போக்குவரத்து மாநகர போக்குவரத்து என்பது மின்சார பேரில் இயக்கப்படுத்து வேலை செய்த ஓட்டுநர்கள் எந்த சமூக நிதி அடிப்படையில் வேலைக்கு வந்திருக்காங்க சொல்லுங்க சொல்லுங்க பாக்கலாம் சமூக நிதி இதான் சமூக நிதியா நிரந்தரமற்ற வேலை எட்டு மணி நேரம் வேலை இல்லையா பதினாறு மணி நேரம் வேலை பேட்டரி சார்ஜி போடுறது டைம் வந்து எக்ஸ்ட்ரா டைம் ஆறு மாசம் ஒரு சம்பளம் வரணும் இல்ல போனஸ் இல்ல டாட்டா இல்ல

பாதுகாத்தக்கூடிய நம்முடைய முன்னார் நம்முடைய தமிழகத்தின் முன்னார் முதலமைச்சர் கலைஞர் இருக்கு தனியார் வத்தலை அரசுமாக்க அந்த ததனையும் அந்த யோகிய கலைஞர் தனியார் விக்கிறவனுக்கு இல்ல அது யோகி சமூக என்ன இனிங்க பேசக்கூடாது என்ன நமக்கு வன்மையாக நம்ம நேரத்துல சுத்தி காட்டும் பேசக்கூடாது இருபத்தி நாலு நாள் போராட்டம் நடக்குது

இதான் ஆட்சி அதிகாரிகள்லாம் உங்களுக்கு இருக்கு எங்களுக்கு ரொம்ப சத்தடமா இருக்கு இந்த போராட்டம் என்பது நாங்க தொடர்ந்து கொண்டிருக்கிறோம் ஒவ்வொரு நாளும் இந்த போராட்டத்தோட தொடங்க டவுன் டவுன் திமுக ரெண்டாயிரத்தி இருவத்தாருக்கு ஆரம்பித்தது என்பதே நாங்கள் தனியாக சுத்தி கட்டுறோம் டவுன் டவுன் ஆனம்பஜாட்சி நீங்க சமூக சிலையே பேசுறீங்க உங்களுது எந்த